இன்னும் நான் கடைசியாக சொல்லிக்கிறேன், நான் என்ன சொன்னாலும் நீ என்னை பற்றி பேசாமல் வீடியோ போடாமல் நீ இருக்க போகிறதில்ல, போட்டுக்கோ, என்னமோ பண்ணிக்கோ. அந்த சரண்யா பாப்பா பற்றி பேச வேண்டாம், போட வேண்டாம்டா தயவு செஞ்சு. அது கஷ்டம், அது கூட இருந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஒரு குழந்தைய தன்னந்தனியாக வந்து வளர்த்துறது அவ்வளோ பெரிய கஷ்டம், சரியா? அந்த அதுமோட உடம்புக்கு அவங்க அப்பா அம்மா சப்போர்ட் கிடையாது, அவங்க மாமனார் மாமியார் சப்போர்ட் கிடையாது, புருஷனும் சப்போர்ட் கிடையாது. அது ஒன்றா ஒன்றே ஒன்று நம்புறது வந்து அந்த மீடியா சப்போர்ட் ஒன்று அந்த பிள்ளையை நம்புது, அதுக்காக வாழ்ந்துட்டுருக்குது. மீடியா சப்போர்ட்டில் ஏதோ வர்ற காசை வச்சு அது வாழ்ந்துட்டுருக்குது. அதை வந்து இது பண்ணாத. அது வந்து எப்படி சொல்கிறேன்னா, நீ கேட்கலாம் உடனே, நான் நான் என்ன தப்பாக நான் வந்து தப்பாகலாம் எதுவும் சொல்லிங்களே, என்னுடைய கருத்து தான் சொல்கிறேன்னு நீ சொல்லலாம். சின்ன அட்வைஸ் பண்ணாவே அது பிடிக்காது. இப்போ நானே பண்ணால் கூட அதை ஏற்றுக்காது. அது அது அப்படி ஒரு கேரக்டரு. அதுக்கு நீ எல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணாத, அவங்கள ஃப்ரீயாக விட்ரு, கண்டுக்க வேண்டாம், சரியா? மறுபடியும் வந்து அந்த பிள்ளைய பற்றி பேசி வீணாக வந்து பாவத்துக்கு ஆளாகாத. அவ்வளோதான் சொல்லுவேன் நான் கடைசியாக, வேறு ஒன்றும் சொல்கிறக்கில்ல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு நாற்பது மணிக்கு எடுக்கிறேன் நான். பார்த்துங்க, நாயெல்லாம் குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. பன்னெண்டு நாற்பதுக்கு எடுக்கிறேன். இந்த வீடியோ வந்து நம்ம அன்பு தம்பிக்கு, அண்ணன் இளவரசன் அவர்களுக்கு, இளவரசன் அவர்களுக்குன்னு சொல்கிறேன். ஆரம்பத்தில் அப்படியே மதிப்புக்குரிய தனமாக கொண்டு போயிட்டு அப்படியே டவுன் பண்ணி விட்றேன். தம்பி, ஆவுனா வந்து சொல்கிறியே, உழைக்காமல் வந்து சம்பாதிக்கிறாரு, உழைக்காமல் வந்து சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறியே தம்பி. பதினெட்டு வயசுலேருந்து நான் கிட்டத்தட்ட அஞ்சாம் கிளாஸ்லேருந்தே எங்கள் அம்மா கூட காட்டு வேலைக்கு போவேன், கடலக்காய் பறிப்பேன், களை வெட்டுவேன், எத்தனையோ வேலை. நான் வந்து வரிக்கு விற்க போயிருக்கேன், முறுக்கு விற்க போயிருக்கேன், நான் கம்பெனி தொழிலுக்கு போயிருக்கேன், ஹோட்டல் கடை வச்சு நடத்தியிருக்கேன், நிறைய வேலை நான் பார்த்துருக்கேன். என்னமோ நான் வேலையே செய்யாத சும்மா சோம்பேறி மாதிரி நீ பேசிகிட்டு இருக்கிற. இப்போ எனக்கு இருபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் நான் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். இப்போ எனக்கு முப்பத்தி மூணு வயசு ஆகுது. இந்த நாலு வருஷமாக தான் நான் யூடியூப் ரன் பண்ணுறேன். அதுவும் என் யூடியூப்பில் நான் சக்ஸஸ் ஆனங்காட்டின்னு, எனக்கு ஒரு வருமானம் வரங்காட்டின்னு, அந்த வருமானத்தை வச்சு நான் குடும்பத்தை ரன் பண்ணிவிட்டு நான் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கிறேன். அது உனக்கு பிடிக்கலையா சொல்லு, ஓப்பனாக சொல்லு. உங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்களா? இல்லை உங்கள் வீட்டை சொத்து பத்தை பிடுங்கிட்டுனா, இல்லை உங்கள்கிட்ட கடன் கடன் வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு கடன் கொடுக்காம இருக்கிறேன்னா? நான் யூடியூப்பில் வீடியோ போடுறேன், எனக்கு யூஎஸ்லேருந்து எனக்கு டாலர் கொடுக்குறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க. நான் மட்டும் கிடையாது. நீ என்னமோ பெரிய பெரிய இந்த சே என்னமோ சேனலை சொல்லுவிய, சேட்டை சேனலை சொல்லுவேன், சாட்டை சேனலு, என்னென்னமோ சேனலை சொல்லுவேன். எல்லாருமே வருமானத்துக்கு தான்டா சம்பாதிக்கிறாங்க. அவங்கள வச்சு நீ ஏன்டா நீ ஏன்டா டேய் புறம்போக்கு, ஏன்டா நீ உட்காந்து வீடியோ போட்டு சம்பாதிக்கிறன்னு போய் கேளுடா புறம்போக்கு. என்ன என்ன மயிருக்கு நீ கேட்குற? ம் அந்த புள்ள வீடியோ போடுது, அந்த புள்ள எப்படி தான் நீ வீட்டில் உட்காந்து வீடியோ போடுறன்னா உனக்கு என்னடா வந்துச்சு?
சம்பளம் கொடுக்கறது அமெரிக்காவிலேருந்து கொடுக்குறாங்க. அநாகரிகமாக பேச வேண்டாம், நான் அநாகரிகமாக அது மாதிரி பேச மாட்டேன், நான் வந்து வாட்ஸ்அப்புக்கு வரமாட்டேன், எதோ எதோ எதிர்வினையாக திரும்பிடும், நம்பர்லாம் கொடுக்காதீங்க. டேய், உன்னை மாதிரி பயப்படுறவன் தான் முகத்தை காட்ட மாட்டான், நம்பரை தர மாட்டான், ஒளிஞ்சு உட்காந்துட்டு பேசிகிட்டு இருப்பான். நான் ப எனக்கு பயமே கிடையாது, என்ன நடந்தாலும் நான் பார்த்துப்பேன். உன் டோக்கனை மூடிட்டு இருந்தீங்கன்னா போதும். ரெண்டாவது, நீ வந்து பேசுகிற, யூடியூப்பில் வீடியோ போடுற, சம்பாதிக்கிற அப்படின்னா சம்பாரி, தாராளமாக சம்பாரி, வீடியோ போடு, நீ என்னமோ பண்ணி தொலை, என்ன கருமத்தையோ பண்ணி தொலை, சரியா? மற்றவங்களை பேசி அவங்கள வந்து கஷ்டப்படுத்தி ஏன் இந்த மாதிரி உனக்கு என்னடா அதுலேருந்து வரப்போகுது எனக்கு புரியல. பத்து பைசா நிறைய நயா பிரயோஜனம் உனக்கு வரவே வராது. உன்னை மாதிரி நான் ஆயிரம் சேனலை பார்த்துட்டு வந்துட்டேன். ட்ரோல் பண்ணுறவங்க அப்படியே இது பண்ணுறவங்களா யாரும் நிலச்சி நிற்க போகிறதில்ல. யூடியூப்னு என்ன சாதாரண நினச்சிட்டியா? நீ பண்ணு, ஆனால் உனக்கு எந்த பிரயோஜனம் வராது. க பள்ளி கொடுக்கறது நீ வந்து உட்காந்துட்டு நான் அவங்க சம்பா உட்காந்த இடத்துல சம்பாதிக்கிறாங்க, அதனால் நான் வந்து வீடியோ போடுறேன், அவன் குடிக்கிறான் அதை வந்து வீடியோ சொல்கிறான், அதே மாதிரி எந்த சேனல்லையும் இந்த மாதிரி பேசுனது கிடையாது, இவன் தான் பேசுகிறான். ஆமாம், எந்த சேனல்லையும் பேசலைன்னா அவங்களாம் ஒளிவு மறைவாக இருப்பாங்க, கண்டு காணாமல் இருப்பாங்க. என்னால் அப்படி இருக்க முடியாது. என்னை வந்து பேசுகிறாங்களா அப்படி தான் நான் பேசுவேன், நான் வீடியோ போடுவேன், நான் இப்படி தான் நான் சொல்லி வீடியோ போட்டிருக்கிறேன். ஒரு நாளைக்கு பத்து வீடியோ போடுறேன், சரியா? அப்புறம் எதுவுமே சொல்லியிருந்தியே, ஆ இந்தியா குட்டி, ஆ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ மாதத்துல ஒரு நாள் தான் வீடியோ போடுறாங்க, மாதத்துக்கு ரெண்டு நாள் தான் வீடியோ. டேய், நான் ஒன்று சொல்லட்டுமா? நானும் ப்ராங்க் சேனலில் ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும் போது ப்ராங்க் வீடியோஸ் போடும்போது வாரத்துக்கு ரெண்டு வீடியோ தான் போடுவேன், சரியா? மாதத்துக்கு கொஞ்சம் குறைஞ்சபட்சம் அஞ்சு வீடியோ தான் போடுவேன், சரியா? அதை வந்து இப்போ வந்து தடை பண்ணிட்டாங்க, ப்ராங்க் வீடியோ போடக்கூடாதுங்கிற மாதிரி யூடியூப்பில் தடை பண்ணிட்டாங்க. அப்புறம் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் யதார்த்தமாக விளாக் போட அது மக்களுக்கு பிடிச்சி போக நான் அதே பண்ணிகிட்ருக்கிறேன். அதே மாதிரி தொடர்ந்து வீடியோ வரலன்னா என்னை கேட்குறாங்க நிறைய பேர், என்னை வீடியோ போட சொல்கிறாங்க. உனக்கு என்ன தெரியும்? மயிரா தெரியும் உனக்கு? உட்காந்து இஷ்டம் மயிருக்கு பேசிகிட்டு இருக்கிற ஏண்டா? ஆ தம்பி, எனக்கு வந்து உன்னை வந்து திட்டுறது, உன்னை வந்து டீமோட்டிவேஷன் பண்ணுறது, உன்னை வந்து கரிச்சு கொட்டுறதுல எனக்கு வேலை கிடையாது, சரியா? என்னை எங்கள் போக்கில் வாழ விடு. சும்மா நீ வந்து நொட்டை மயிர் சொல்கிறதெல்லாம் நொட்டன்னு சொல்லலாம், ஆனால் வந்து நடக்கிறது சொல்லு. சும்மா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத. நீ சொல்கிற ஒரு கருத்து பிரகாரம் உங்ககிட்டயும் நானும் கேள்வி கேட்குறேன். என்னம்மா என் சேனலில் வந்து பன்னெண்டு லட்சம் சப்ஸ்கிரைப் இருக்கிறாங்க, ஒரு லட்சம் வீஸ் தான் போகுது, மிச்சம் பதினோரு லட்சம் பேர் எங்கே போனாங்க? இவர் பண்ணதுனால இந்த சேனலை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறியேடா. எல்லா சேனலையும் போய் பாருறா பரதேசி நாயே, போய் பாரு. பரிதாபங்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? அறுபது லட்சம் சப்ஸ்கிரைப் இருக்கிறாங்க, பத்து லட்சம் பேர் தான் பார்க்குறாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் இருபது லட்சம் பேர் பார்க்குறாங்க, மிச்சம் நாற்பது லட்சம் பேர் எங்கே போனாங்க? அவங்க ஏதாவது தப்பாக பண்ணிட்டாங்களா? மதன் கௌரி சேனல் எத்தனை பேர் இருக்காங்க? எழுபது லட்சம் பேர் இருக்கிறாங்க. பார்க்குற எத்தனை மிச்ச லட்சம் பேர் பார்க்குறாங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் அஞ்சு லட்ச அஞ்சு லட்சம் பேர் இல்லை அப்படின்னா ஒன் மில்லியன் பேர் தான் பார்க்குறாங்க. ஒன் மில்லியன் எவ்வளோ? பத்து லட்சம். ப மிச்சம் அறுபது லட்சம் எங்கே போனாங்க?
நியூஸ் சேனலில் போய் பாரு, எல்லா சேனல்லையும் போய் பாருடா. எல்லாத்துக்கும் அப்படியே சப்ஸ்கிரைப் இருக்கிற அளவுக்கு வியூஸ் போகுதா? அட புறம்போக்கு நாயே, உனக்கு சப்ஸ்கிரைப் இருக்கிறது ஐயாயிரம் பேர். என்னை வச்சு வீடியோ போட்டால் மட்டும் பத்தாயிரம் பேர் பாஞ்சாயிரம் பேர் பார்த்துருக்குறாங்களே, அவங்கள எங்கேருந்து வந்தாங்க? என் முகத்தை வச்சு பார்க்க வந்தாங்க. நீ பேசுறது சரியில்லைன்னு இப்போ பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்போ என்னை வச்சு நீ போட்டீங்கனாலுமே ஆயிரம் பேர் தானே பார்க்குறாங்க. அப்போ நீ பேசுறது சரியாக இருந்தால் அத்தனை பேர் வந்திருக்கோம்லடா, அத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம்லடா. என்னை பற்றி பேசினப்போ பதினோராயிரம் பேர் பாஞ்சாயிரம் பேர் அதிகபட்சம் பார்த்தாங்களா? அந்த பாஞ்சாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எங்கே நொட்டருக்கு போனாங்களா? நீ பேசுறது சரியில்லைன்னு தானே பார்க்காம போயிட்டாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிட்டாங்க. டேய், கேள்வி கேட்டால் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கலாம்டா, ஒரு மேட்டரும் கிடையாது. என் நம்பர் கொடுத்துருக்குற வா, இல்லையா எங்கே உன் அட்ரஸ்ஸு கமெண்டில் சொல்லு, இல்லை உன் சேனல்லையே போடு, நான் வரேன்டா உன்னை பார்க்கறக்கு. கேள்வி கேட்குறான் பாரு, கேனத்தனமா கேவா பயல. உட்காந்து சாமி சரி பன்னெண்டரை மணி ஆச்சு தூக்கம் வரல, சரி இவனை ஏதாவது அவன் நம்மளை பற்றி பேசிக்கிறான்னு பார்த்தா பேசுறது பூரா மெண்டல் மாதிரி பேசி வச்சுக்கிறான். ஒன்று கூட அறிவாளி கிடையாது. எங்கடா போய் பிறந்த கருமம்? கா வீட்டில் தான் பிறந்தியா இல்லை காட்டில் வரும் தொலைஞ்சியாடா கருமம்? சம்மந்தமே இல்லாமல் பேசிட்டு இருக்கிறியாடா பரதேசினா, எங்கிருந்துடா வரீங்க எனக்குன்னு? ஓ சாமி. ஃபைனலாக கடைசியில் ஒன்று சொல்லிக்கிறேன்ப்பா, நான் சும்மா உன்னை திட்டி வீடியோ போட்டு எனக்கு என்ன ஒன்றும் ஆக போகிறதில்ல. உன்னை சும்மா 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 வந்து பேசி பேசி எனக்கு எதுவும் ஆக போகிறதில்ல. எனக்கு மன உளைச்சல் தான் ஆகுது. நான் யாரையும் வந்து இப்படி பேசவும் மாட்டேன், எனக்கு சாவு விடவும் தெரியாது, சாவும் விட மாட்டேன். எல்லோரும் நல்லா இருக்கு, நீயும் நல்லா இருக்கு, எப்பவுமே நீயும் நல்லா இரு. உன்னை வந்து நான் நாசமாக போனலாம் சொல்ல மாட்டேன். என்னை என்னமோ பேசிட்டு போ, என்னமோ பண்ணிட்டு போ. ஆனால் வந்து நியாயமாக பேசு. எப்படி சொல்கிறது, உங்களை வச்சு வீடியோ போட்டால் வியூஸ் போகுது. நிறைய சேனலில் வந்து சொல்லிகிட்டே போடுவாங்க, ஆனால் உங்கள் ஃபேஸ் போட்டால் வீடியோ போகுது, உங்கள் பேரை வச்சு போட்டால் வீடியோ போகுது, அதனால் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா பண்ணிக்கிங்க, தாராளமாக பண்ணிக்கிங்க, பேசிங்க. இல்லாத பொல்லாதையும் பேசாதப்பா. நீ ஏன் யூடியூப்பில் சம்பாதிக்கணும்னு நினச்சின்னா தாராளமாக சம்பாதி, நல்லா இரு. ஏன் இல்லாத பொல்லாதையும் பேசி ஒருத்தர் மனசை கஷ்டப்படுத்தி அப்படி உனக்கு வருமானம் வேணுமா? இப்போ நான் வந்து அப்படி ஏதாவது பண்ணுறேன்னா, நான் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே பார்த்தியா இல்லைன்னு தெரியாது. நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் எப்படி போகிறதுன்னு தெரில, எப்படி வியூஸ் கொண்டு போகிறேன்னு தெரிலன்னு சொல்லிட்டு ஒரு சேனலை பற்றி பேசியிருந்தேன். அந்த சேனலை பற்றி பேசும்போது ரெண்டாயிரம் வியூஸ் போயிருந்தது. அவங்க ஜஸ்ட் ஒரு கமெண்ட் தான் பண்ணாங்க, அந்த சேனல்லேருந்து கூட பண்ணல, வேறு ஒரு ஐடியிலேருந்து வந்து பண்ணாங்க. ஏப்பா உனக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு வா கமெண்ட் தான் பண்ணாங்க. உடனே அவங்க வீடியோவை டெலீட் பண்ணிவிட்டு, கமெண்டை டெலீட் பண்ணல, வீடியோவே டெலீட் பண்ணிட்டேன். அப்போ முடிவு பண்ணேன், நம்ம யாரை பற்றி பேசக்கூடாது, நம்ம தனித்துவமாக வந்து காட்டணும், நம்ம ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு வெறியில் இந்த சேனலை உருவாக்குனது. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்.
எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? இன்னுமே யூடியூப் பற்றி கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்குதுடா. இப்போ கூட லூப் லைவ் இப்போ தான் கண்டுபிடிச்சி இந்த நேற்றுலேருந்து போட்டுருக்குறேன். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா? யாரும் சொல்லித்தரல. ஃபேஸ்புக்லேயே அப்படி தான் குட்டாம்பாக்கில் வீடியோ போட்டுருக்குறேன். அதில் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. அதையும் கற்றுக்கணும், கற்றுக்கிட்டு இருக்கிறேன். இது மூலிமா நான் யார் குடியும் கெடுக்கலை, யார் குடும்பத்தையும் கெடுக்கலை. என் குடும்பத்தில் இருக்கிற வீடியோ நான் போடுறேன், சம்பாதிக்கிறேன். நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலினா பேசிகிட்டே இருப்பா, நல்லா இரு, அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் உனக்கு விளக்கம் சொல்கிறதுக்கே என்னால் முடியல. எவ்வளோ விளக்கம் சொன்னாலும் நீ மறுபடியும் பைத்தியக்காரனோட தான் பேசுவ. பைத்தியக்காரனோட பேசி பேசி நானும் பைத்தியமாக விரும்பலை. இதோட முடிச்சுக்கிறேன். By bye friends. உங்கள் பேச்சுக்காக கட்டுப்பட்டு தான் இனிமேல் பேசவும் மாட்டேன். பாய்.